வினா எண் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இலவச சத்துணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வைத்தவர்? Option A K Kamaraj, B C N Annadurai, C Mu Karunanidhi, D M G Ramachandran.
சரியான விடை டி எம் ஜி ராமச்சந்திரன்.
வினா எண் இரண்டு. தமிழகத்தின் எந்த பரம்பரை கலை இந்தியா முழுவதும் பெருமை பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ நாடகம், பி தமிழ் இசை, சி வீணை வாசிப்பு, டி பரதநாட்டியம்.
சரியான விடை டி பரதநாட்டியம்.
வினா எண் மூன்று. தமிழ்த்தாய் சிலை எந்த ஊரில் நிறுவப்பட உள்ளது? Option A Thoothukudi, B Trichy, C Madurai, D Thanjavur.
சரியான விடை சி மதுரை.
வினா எண் நான்கு. தமிழக அரசினால் இயல் இசை நாடக மன்றம் என்ற அமைப்பு எப்பொழுது துவக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு, பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு, சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து, டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று.
சரியான விடை சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து.
வினா எண் ஐந்து. உடலுறவில் ஈடுபடும் பெண்களுக்கு எந்த நேரத்தில் விந்தணு வெளியாகும்? ஆப்ஷன் ஏ தொடங்கிய ஐந்து நிமிடத்தில், பி வேகமாக இரண்டு நிமிடம் செய்யும் போது, சி மெதுவாக தொடர்ந்து செய்யும் போது, டி உடலுறவு செய்த பிறகு.
சரியான விடை சி மெதுவாக தொடர்ந்து செய்யும்போது.